Arasiyal Aayiram நேயர்களுக்கு நம்ம வந்து இப்போ துபாயிலிருந்து மறைந்த காங்கிரஸுடைய மூத்த தலைவர் EVKS Elangovan அவர்களுக்கு நம்ம சேனல் வழியாக ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியையும் தெரிவிக்கும் விதமாக தான் இந்த காணொலியை போடுறோம். 2 தினங்களுக்கு முன் துபாய் வந்த நமக்கு இன்றைக்கி அதிகாலை சனிக்கிழமை காலையில் ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சது. காங்கிரஸுடைய மூத்த தலைவர், கண்ணியமான தலைவர் EVKS Elangovan அவர்கள் வந்து காலமானாருங்கிற செய்தி ஒரு பெரு அதிர்ச்சியான செய்தியாக கிடைச்சிது. அந்த செய்தியை நம்ம உறுதிப்படுத்துறதுக்கு உடனே நம்ம சென்னையில் உள்ள நம்ம நண்பர்களுக்கு மொபைல் மூலம் கான்டாக்ட் பண்ணி அதை உறுதிப்படுத்துறது உடனே மற்ற வலைதளங்களையும் செய்திகள் வந்துருச்சு. EVKS Elangovan அவர்களை பற்றி நாடறிந்த தலைவர் அவர். அதெல்லாம் விட முக்கியமாக நம்ம பெரியாருடைய பேரன், திராவிட கொள்கையில் மக்களுக்கு வந்து சமமான நீதி கிடைக்கணுங்கிறதுல பெரியார் எந்த அளவுக்கு வாழ்ந்தாரோ அதை அப்படியே தன் வாழ்க்கையில் வந்து அதை கிட்டத்தட்ட ஒரு கடமையாக எடுத்துக்கிட்டு செயல்பட்டவர் தான் அன்பு தலைவர் EVKS Elangovan அவர்கள். அவர் வந்து ஆரம்பத்தில் தன்னை காங்கிரஸில் எப்படி இணைச்சிக்கிட்டாரோ, இணைத்து கொண்டதிலிருந்து இறுதி காலம் வரைக்கும் தான் சார்ந்திருக்க கட்சிக்கு வந்து அவர் ரொம்ப உண்மையானவராக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து காங்கிரஸில் இருந்து அந்த சிவாஜி கணேசன் அவருடைய நட்பால், காரணம் அந்த EVKS இளங்கோவனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய EVK Sampath அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறதுனால சிவாஜி கணேசன் அவர்கள் மேலே ஒரு பிரியம் கொண்டு அவருடைய புதிய அந்த அரசியல் பணியில் அவரோட சேர்ந்து சில அரசியல் காரணங்களுக்காக இணைந்து நிறையா பயணித்தாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு திருப்பி வந்து அந்த தாய் கட்சியான காங்கிரஸில் இணைஞ்சிட்டார். இணைஞ்சதோடு மட்டுமில்லை, மற்ற தலைவர்களுக்கும் EVKS அவர்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, மனசில் நினைக்கிறத அப்படி பேசுகிறவர். ஒளிவுமறைவு இல்லாமல், தெய்வதாட்சணியம் பார்க்காம, முகஸ்துதின்னு சொல்லுவாங்கள அதெல்லாம் பார்க்காம முகத்தில் அடித்த மாதிரி எது உண்மையோ அதை பேசுவார். அவர் பேசுகிறதுல வந்து அவருக்கு நன்மை இருக்காது, அவர் சார்ந்து இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு நன்மை இருக்கும். அப்படி பேசி வந்த ஒரே தலைவர் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் EVKS Elangovan மட்டும்தான். அந்த EVKS இளங்கோவனை வந்து அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கி பாராட்டாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு திறமை, அவருடைய செயல்பாடு எல்லாத்தையும் எண்ணி எண்ணி பலரும் கண்ணீர் மல்க அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வர்றாங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம அந்த காங்கிரஸுடைய இப்போ மாநில தலைவராக இருக்க செல்வ பெருந்தகை சொல்கிறப்ப, இவருடைய இழப்பு எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பேரிழப்பு. காரணம் வந்து இவர் எதை சொன்னாலும் செய்தாலும் கட்சி நலனுக்கு மட்டும்தான் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவருடைய இறுதி அஞ்சலி நாளை சென்னையில் நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இறுதிச் சடங்கு போன்ற நிகழ்ச்சிகளில் நம்ம வந்து இப்போ வெளிநாடு துபாயில் இருக்கிறதுனால நம்ம கலந்துக்க முடியாது. எப்படி இருந்தாலும் அந்த தலைவருக்கு நம்மளுடைய அந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கணுங்கிற ஒரு ஆதங்கம், மனசில் இருந்த ஒரு வருத்தத்தை வந்து நம்ம அவருடைய குடும்பத்தாரோடும் அந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய தலைவர்களோடும் தொண்டர்களோடும் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த காணொலியை போடுறோம். அப்பேற்பட்ட அந்த EVKS Elangovan அவர்கள் வந்து எல்லோரிடமே அன்பாக இருந்தார். உதாரணமாக வந்து தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்தா அவர் சொல்லுவார், நீ வந்து காங்கிரஸுக்கு வர வேண்டிய ஆளுமா, நீ மாறி வந்து நீ வந்து பாஜகவுக்கு போயிட்டான்னு சொல்லி அந்த அம்மாவுடைய சிறப்பான செயல்பாடுகளையும் பேச்சாற்றலையும் பாராட்டி பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட அவர் வந்து இன்றைக்கி வந்து பிரிஞ்சிருக்கிறாரு. சமீபத்தில் நமக்கெல்லாம் தெரியும், காங்கிரஸ் கட்சியில் இவர் வந்து 1978 இருந்தவர், 2 முறை எம்எல்ஏ ஆனார். கடந்த முறை அவருடைய மகன் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருந்த அவருடைய மகன் எம்எல்ஏ இருந்து காலமாயிட்ட பிறகு அந்த தொகுதி காலியாகிருச்சுன்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிச்சு. அப்போ வந்து காங்கிரஸில் உள்ள அந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க, EVKS அவர்களை தான் நிற்க சொன்னாங்க இடைத்தேர்தலில். ஆனால் அவர் மறுத்தார், என்னோட இளைய மகனுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க அல்லது வேறு ஒருத்தரை போடுங்கன்னு சொல்லி பல மறுப்பும் தெரிவித்தார். ஆனால் அந்த காங்கிரஸுடைய தலைவர்கள் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சி தலைவராக இருக்க மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்லை நீங்கள் நிற்கிறது தான் பொருத்தம்னு சொன்னதுனால பலருடைய வற்புறுத்தலுக்காக நின்றார். நின்றவர் வெற்றி பெற்றார். அப்படி 2 முறை எம்எல்ஏ இருந்ததோடு மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கிறாரு, மாநில தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. 2004ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதோடு மட்டும் இல்லாமல் ஜவுளித்துறையுடைய இணையமைச்சராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றியவர். ஆக சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் மத்திய இணையமைச்சராகவும் இருந்தவர். அவர் எங்கே இருந்தாரோ எந்த இடத்துல இருந்தாலும் தான் சார்ந்த கட்சிக்கு வந்து மிக்க மிக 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 நம்பிக்கையாக உறுதுணையாக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தாத்தா பெரியாருடைய கொள்கைகளை அப்படியே மனசுக்குள்ளே வாங்கிட்டு எப்படி பெரியார் போல்டாக பேசுவாரோ அதே மாதிரி போல்டாக பேசக்கூடிய ஒரே தலைவர் EVKS Elangovan அவர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த தலைவரை இன்றைக்கி வந்து இழந்து வாடக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் அவருடைய இல்லத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சென்னையில் வந்து அவருடைய அஞ்சலி செலுத்திட்டு வர்றாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போயிருக்கிறாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போயிருக்காரு, காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை போயிருக்கிறாரு, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போயிட்டு அவருடைய புகழ்களையெல்லாம் எடுத்து சொல்லி தங்களுடைய வருத்தத்தையும் வேதனையும் அந்த குடும்பத்தாரோட பகிர்ந்துக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவருடைய பூத உடலுக்கு அருகில் அவருடைய மகன் தன்னுடைய தந்தையை இழந்த சோகத்தில் நின்று அவர் கண்ணீர் மல்க நிற்கிறாரு. அவருடைய மகன் தன்னுடைய தாத்தா இழந்ததை எண்ணி கண்ணீர் மல்க நிற்கிறாரு. ஒட்டுமொத்த குடும்பம் மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர்கள்லாம் இன்றைக்கி கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு காட்சி தான் சென்னையில் இருந்துக்கிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், பிரபல மருத்துவர் காந்தராஜ் அவரை விட இன்று தனியார் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் சொல்கிறாரு, அந்த EVKS Elangovan நாங்களும் ஒன்றா விளையாண்டவங்க, ஒன்றா படித்தவங்க. அவர் கரூரில் படித்தார், அவங்க பக்கத்து வீடு எங்கள் சொந்தக்காரங்க மாதிரி எல்லாம் குடும்ப நண்பர்கள். அவருடைய பேச்சு அவருடைய நடைமுறை எல்லாமே ரொம்ப வித்தியாசமானது. அவரும் இப்படி போயிடுவாருங்கிறது எனக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே தெரியும். நான் ஒரு டாக்டரு, அவருக்குள்ளே கோளாறை வச்சு நான் ஒரு அனுமானிச்சிட்டேன். இருந்தாலும் முடிந்த அளவு மருத்துவ சிகிச்சைக்கு போராடணும்.
இயற்கை வந்து அவர் வந்து இயற்கை எய்திட்டாருங்கிற வருத்தமான ஒரு தகவலை வந்து கண்ணீர் மல்க சொல்கிறாரு. இப்படி அவரோட பழகுன எல்லாருமே ஒருத்தர் கூட அவரை தவறான ஆளுன்னு சொல்லலை, எல்லாருமே வந்து அவரை பாராட்டி அவருக்கு புகழ அஞ்சலி செலுத்துகிறாங்கிறப்ப ஒரு நல்ல மனிதனாக அந்த நாட்டில் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. ஒரு மனிதன் வந்து உயிரோடு இருக்கிறப்ப அவரை பாராட்டி பேசினா அது முகஸ்துதி, அவருக்காக பேசுகிறதுன்னு சொல்லுவாங்க. மறைந்த பிறகு பேசக்கூடிய அந்த பேச்சு தான் உண்மையான பேச்சு. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான தலைவராக வாழ்ந்து மறைந்த அந்த காங்கிரஸுடைய தலைவர் EVKS Elangovan அவர்களுக்கு நம்ம சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.